அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பாருங்கள், அந்த பீரங்கி மாதிரி இருக்கா? இது வந்து அது சும்மா மாடல் சின்னதாக வச்சுருக்காங்க. இது குரான் படிக்கிற ரியால். இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியல கரெக்டாக எனக்கு. இதுதாங்க காபா. இந்த காபா தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் நமக்கு எல்லோரும் அல்லாஹ் நசீபாக்கி தரணும். நான் சொன்னேன்ல, மேலே மழை பெஞ்சுதுன்னா எந்த ஒரு வழியாக தான் தண்ணி வரும். இங்கே எங்கேருந்துமே தண்ணி வராது. இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடு ஃபுல்லாக எங்கேயுமே ஒழுகாது, எல்லாம் சேர்ந்து இந்த பக்கம் தான் வரும். இது வந்து ஒட்டகம். அதாவது அல்லாவே குரானில் சொல்லியிருக்கிறான், ஒட்டகத்தை பற்றி வந்து ஒரு படிப்பினை இருக்குன்னு. அங்கே வந்து அது சும்மா ஒரு ஒயிட் ஒட்டகம் வச்சுருந்தாங்க. அவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. இது டைப்ரைட்டிங் மிஷின், இது சிலம்பு. டைப்ரைட்டிங் மிஷின் ரொம்ப அந்த காலத்தில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இது கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்தவர்களாக இருக்கும். இது ப்ரொஜெக்டர். இதெல்லாம் கூட யூஸ் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் இருந்தது அங்கே பார்க்குறதுக்கு கொஞ்சம். நம்ம இதெல்லாம் வந்து திருப்பி போய் பார்க்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய தகவல் இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதாங்க அந்த அல்மோதி மியூசியத்தோட உள்பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பியானோ, அப்புறம் அந்த தபேலா அதெல்லாம் இருந்துச்சு. இந்த 90s kids இருப்பாங்கல்ல, அவங்களாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா இதான் நம்மளே பார்த்துருக்கோம். இந்த பைனாகுலர், இந்த ஃபோனுங்க, அந்த மாதிரி 1 ருபி போட்டு பேசுகிற ஃபோனு, இதெல்லாம் நம்மளே பார்த்துருக்கோம். இது அதனால் வந்து என்னென்னா, இது பார்த்த பொருளும் இருக்குது, பார்க்காத நிறைய பொருள் கூட இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து இது நம்மளே பார்த்துருக்கோமே. இது டயல் ஃபோனு, இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது மோட்டரோலா ஃபோன்லாம் இருந்துச்சுல, நோக்கியா. அது இது வந்து அங்கே இருக்கிறவங்களோட காஸ்டியூம் இது. இது இல்லாமல் வந்து வேறு நிறைய பொருள் கூட பார்த்தோம். இன்ஷால்லா நான் பார்த்த அந்த அரிய பொருட்கள்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் வந்து அதை பார்த்து என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இந்த உம்ரா பயணத்தை வந்து ஃபுல்லாக நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்த அந்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும்.